கோவை மருதமலை வனப்பகுதியில் கடந்த மே முப்பதாம் தேதி உடல்நலக்குறைவால் நாற்பது வயது பெண் யானை தனது குட்டியுடன் தவித்து வந்தது. பெண் யானைக்கு வனத்துறை கால்நடை டாக்டர்கள் சிகிச்சை அளித்தனர். இதற்கிடையே குட்டி யானை தாயை விட்டு பிரிந்து வேறு யானையுடன் சென்றது. ஐந்தாம் நாள் சிகிச்சையின் போது பெண் யானையின் உடல்நலம் குணமடைந்ததால் அதை வனத்துறையினர் வனப்பகுதியில் விடுவித்தனர். தாயை பிரிந்த குட்டி யானை கடந்த நான்காம் தேதி போலுவாம்பட்டி வனச்சரகம் பச்சான் வயல் பகுதியில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வனத்துறையினர் குட்டி யானையை பிடித்து மடுவு மற்றும் அட்டுக்கல் வனத்தில் சுற்றித் திரிந்த அதன் தாயிடம் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மூன்றாம் நாளான இன்று ஆனைமலை புலிகள் காப்பக சிறப்பு குழுவினர் வரவழைக்கப்பட்டு குட்டியை தாயிடம் சேர்க்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் தாய் யானை குட்டி அருகில் வந்தபோது தாய் யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று மறைந்து கொண்டது. இதனால் மூன்று நாட்களாக வனத்துறையினர் குட்டி யானையை தாயிடம் சேர்க்க மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்தது. இதனால் குட்டி யானையை யானை மடுவு பகுதியில் இரண்டு குட்டிகளுடன் சுற்றித் திரியும் வேறு யானை கூட்டத்தில் சேர்க்க திட்டமிட்டனர். இதனால் அட்டுக்கல் வனப்பகுதியில் இருந்த குட்டியை வனத்துறை வாகனத்தில் ஏற்றி யானை மடுவு வனப்பகுதிக்கு கொண்டு சென்றனர். இன்று மாலை முதல் இரவு வரை குட்டியை புதிய கூட்டத்தில் சேர்க்க முயற்சி மேற்கொள்ளப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.